தானியேல்ல சொல்லப்பட்டிருக்கிற சோல்ஸ் கெய்னர்ஸ் அவங்க வந்து விஸ்டம் பீப்புள்ஸ் தான். நீங்க நினைக்கிறீங்க அவங்க தான் இருக்கிறதுலே ஃபூலிஷ்னு, வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு இவனுக்கு வேற வேலை இல்லை, எப்போ பாரு சர்ச்சு, எப்போ பாரு ஆத்துமாக்கள், எப்போ பாரு சுவிசேஷன் போயிடுறான். ஆனா பைபிள் அவங்களை எப்படி பார்க்குது? கர்த்தருடைய பார்வை பரலோகம் அவர்களை எப்படி பார்க்குதுன்னா, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அடுத்து அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் புதிய ஏற்பாடுல நம்முடைய நீதியா இருக்கிறார். அப்ப நீதிக்குட்படுத்துறதுன்னா என்ன? இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உட்படுத்துறது. அவர்கள் எப்படி இருப்பாங்களாம்? என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிக்கிற நட்சத்திரங்களை போல இருக்கிறார்கள். நீங்கள் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு வரும்போது அது ஊழிய சம்பந்தப்பட்ட விஷயமோ சுவிசேஷ சம்பந்தப்பட்ட விஷயமோ கிடையாது, உன்னுடைய நித்திய ஜீவன் சம்பந்தப்பட்ட விஷயம். நாளைக்கு இயேசு கிறிஸ்து வரும்போது ஆர்பிசி எல்லாம் சேர்த்து கணக்கு கொடுக்க போறது இல்ல. தனிப்பட்ட நபரிடத்திலே தேவன் அவரவர்கள் கிரியைக்கு தக்கதான பலனை அவரோடு கூட கொண்டு வருகிறாராம்.